தமிழகத்தில் இன்றைய வானிலை நிலவரம் எப்படி என்பது பற்றிய தகவல்களை வரைகலை விளக்கத்துடன் வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் அஞ்சலி.
நன்றி பிரியா. நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தேதியிலிருந்து வரும் இரண்டாம் தேதி வரை தமிழகத்தில் வெப்ப அலை கடுமையாக வீசக்கூடும் என்பதுதான் வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய அலர்ட். இது தமிழகம் மட்டும் இல்லை, அதற்கு அடுத்தபடியாக ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட இடங்களையும் மேலும் பீகார், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட இடங்களையும் இந்த வெப்ப அலை என்பது வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது குறிப்பாக சொல்லக்கூடிய கிழக்கு மற்றும் தென் மாநிலங்கள், இந்த இரண்டு இடங்களை சேர்ந்த அனைத்து பகுதிகளுமே வெப்ப அலை வீசும் என்பது வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய தகவல். அது மட்டும் இல்லாம இப்ப வரக்கூடிய நாட்கள்ல முப்பத்தி ஒன்பது டிகிரி வரைக்கும் இருந்த இந்த வெப்பநிலையானது வரக்கூடிய நாட்கள்ல நாற்பத்தோரு டிகிரி வரைக்கும் இருக்கும் என்பதுதான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையாக இருக்கு. நாற்பத்தோரு டிகிரி அப்படின்னு கிட்டத்தட்ட வரும்பொழுது அது எவ்வளவு தூரம் அதிகரிக்கும் என்றால் நூற்று நான்கு ஃபாரன்ஹீட் வரைக்கும் அந்த வெப்பநிலை என்பது அதிகரிக்கும் என்பது தகவல். இப்ப நம்ம ஏற்கனவே பார்க்கக்கூடிய இடங்களாக கரெக்டா இப்ப காலையில பத்து மணி வரைக்குமே பத்து மணிக்கே இந்த வெப்பநிலை வந்து எவ்வளவு அதிகரிக்கும் அப்படின்னு பாருங்க. புவனேஸ்வரை பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட நூறு டிகிரி வரைக்கும் இந்த வெப்பநிலை என்பது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கடுத்தபடியாக விசாகப்பட்டினம், தெலுங்கானா உள்ளிட்ட இடங்கள்ல கிட்டத்தட்ட தொன்னூற்று ஐந்து டிகிரி வரைக்கும் இந்த வெப்பநிலை என்பது பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இது கிட்டத்தட்ட பார்க்கும் பொழுது முப்பத்து ஒன்பது டிகிரி செல்சியஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்தபடியாக ஹைதராபாத்ல தொன்னூற்று ஏழு வரைக்கும் இது காலையில பத்து மணி வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய நிலவரம். சென்னையில கிட்டத்தட்ட தொன்னூற்று ஓரு டிகிரியும், புதுச்சேரியில் தொன்னூற்று ஒரு டிகிரியும், நாகப்பட்டினத்தில் தொன்னூற்று ஒரு டிகிரியும் இந்த வெப்பநிலை என்பது பதிவாகும். இதுவே பெங்களூர் பார்க்கும் பொழுது தொன்னூற்று ஒரு டிகிரி வரைக்கும், அதே அதே போல கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட தொன்னூற்று ஐந்து டிகிரி வரைக்கும், திருநெல்வேலியில் தொன்னூற்று ஏழு டிகிரி வரைக்கும் இந்த வெப்பநிலை என்பது காலையில பத்து மணிக்கே நம்மளால உணரக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே வெப்பநிலை அடுத்தபடியாக நம்ம கொஞ்சம் மதியத்திற்கு மேல அப்படின்னு பார்க்கிறோம் அப்படின்னா தமிழகம் உள்ளிட்ட இடங்கள்ல எவ்வாறாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். காலையில பத்து மணி வரைக்கும் நம்ம நிலவரம் பார்த்தோம், தொன்னூற்றி ஒன்றிலிருந்து தொன்னூற்றி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை பதிவாகி இருக்கக்கூடியது. அதற்கடுத்தபடியாக சரியாக ஒரு ஒரு மணிக்கு, ஏன்னா நம்ம அந்த மதிய நேரங்களில் வெப்பநிலை அதிகமாக உணரக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இந்த வெப்பநிலையானது மதியம் ஒரு மணி போல எவ்வாறாக இருக்கும்னு பாருங்க. இந்த இளஞ்சிவப்பு நிறமானது நல்ல ஒரு கரும கடு கரும் கரும் சிவப்பு நிறத்துல வந்து மாறி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படியானால் இந்த வெப்பநிலை என்பது மதியம் எவ்வாறாக இருக்கும்? சென்னையில தொன்னூற்றி ஒரு டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் இந்த வெப்பநிலை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. காஞ்சிபுரம் உள்ளிட்ட இடங்கள், மதுராந்தகம், திருவண்ணாமலையிலலாம் மதியம் கிட்டத்தட்ட நூற்று இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் நம்ம வந்து வெப்பநிலையை உணரலாம். அதே போல சித்தூர் உள்ளிட்ட இடங்கள்லையும் வேலூர் உள்ளிட்ட இடங்கள்லையும் நூற்று நான்கு, திருப்பதியெல்லாம் அதாவது ஆந்திர பக்கம் நம்ம பார்க்கும் பொழுது நூற்று நான்கு வரைக்கும் இந்த வெப்பநிலை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து இன்னும் கொஞ்சம் நம்ம மற்ற மா மாவட்டங்களையும் பார்க்கலாம், மற்ற பகுதிகளையும் பார்க்கலாம். சேலம்ல இன்று மதியம் நூற்று நான்கு டிகிரி வரைக்கும் அந்த ஃபாரன்ஹீட் வெப்பநிலை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஈரோடுல நூற்று ஆறு டிகிரியும், கரூர்ல நூற்று ஆறு ஃபாரன்ஹீட் வெப்பநிலையும், திருச்சியில நூற்று ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட்டும், புதுக்கோட்டையில நூற்று இரண்டு, காரைக்குடியில நூறு, மதுரையில நூற்று நான்கு, திண்டுக்கல்ல நூற்று நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் இந்த வெப்ப வெப்பநிலையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இது வெப்ப அலையோடு சேர்ந்து இந்த வெப்பநிலை என்பது பதிவாகும் என்று சொல்லப்படுகிறது. திருநெல்வேலியில நூற்று நான்கு வரைக்கும் பதிவாகும். நாகர்கோவில்ல தொன்னூற்று ஒரு டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் வெப்பநிலை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளா இருக்கு. இந்த மத்தியில இருக்கக்கூடிய நம்ம ஏற்கனவே பார்த்த சேலம், மதுரை, திருச்சி உள்ளிட்ட இடங்கள்ல கடும் வெப்பநிலை. ஈரோட்ல ஏற்கனவே நேற்று நூற்று ஆறு டிகிரி செல் ஃபாரன்ஹீட் வரைக்கும் வெப்பநிலை பதிவாகி இருந்தது. இன்றைய நாளை பார்க்கும் பொழுதும் அது அதே கிட்டத்தட்ட நூற்று ஆறு டிகிரி வரைக்கும் இன்னைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம வரைபடத்துல உங்களுக்கு தெளிவாகவே காட்டுறோம் பாருங்க. ஈரோட்ல கிட்டத்தட்ட நூற்று ஆறு டிகிரி வரைக்கும் இந்த வெப்பநிலையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது அதிகாரப்பூர்வமாக வானிலை நிலவரம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய தகவலும் கூட. அதனை சுற்றியுள்ள திருச்செங்கோடுலையும் நூற்று ஆறு, கரிச்சிராப்பாளையிலும் நூற்று ஆறு, பரமத்தியிலும் நூற்று ஆறு, நாமக்கல் உள்ளிட்ட இடங்களையும் நூற்று நான்கிலிருந்து நூற்று ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் இன்றைய வெப்பநிலை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுதல் தகவல்களை நாம இன்னும் கேட்டு பெற இருக்கிறோம் விரிவாக. தொடர்ந்து நம்முடன் வானிலை ஆர்வலர் திரு செல்வகுமார் அவர்கள் இணைப்பில் இணைகிறார். சார் வணக்கம் சார். இப்ப நம்ம சென்ற வாரம் பார்க்கும் பொழுது ஒரு இருபத்தெட்டு தேதிக்கு மேல சில இடங்களை மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பேசியிருந்தோம். ஆனா இந்த வெப்பநிலையானது வெப்ப அலையாக இன்னுமே கூட தொடருக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. என்ன நிலவரம் நீடிக்கும் சார் இப்ப வரக்கூடிய நாட்கள்ல இரண்டாம் தேதி வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்?
ஆ வணக்கம் அம்மா. வணக்கம்.
எஸ்
அதாவது இந்த மாத இறுதியை விட மே மாத முதல் வாரத்துல இப்போ உள்ள சூழ்நிலையை பார்க்கும் பொழுது வெப்பம் மிகுதியாகவே காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாத இறுதியில எதிர்பார்க்கப்பட்ட மழைப்பொழிவு நேற்றைக்கு தூத்துக்குடி மாநகர்ல, அதாவது மழைமானி பதிவாகவில்லையே தவிர மழைமானி உள்ள இடத்தில் மழை பொழியவில்லை. ஆனால் தூத்துக்குடி கடலோரத்திலையும் தூத்துக்குடி மாவட்டத்தோட வடக்கு உள்பகுதியிலையும் நேற்றைக்கு மழை பொழிந்தது. அதே போல கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலிருந்து கொல்லங்கோடு வரைக்கும் கடலோர பகுதிகளில் உள்பகுதிகளில் மழைப்பொழிவு இருந்தது. இப்படி இந்த ஓரிடங்கள்ல மட்டும் நாம் எதிர்பார்த்த நிலையில அந்த மழைப்பொழிவு இருக்கிற நிலையில இன்றைக்கு கூட இலங்கையில மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. அது கடலோர பகுதிகளுக்கும் வந்து கொடுக்கும், மலைப்பகுதிகளுக்கும் வந்து கொடுக்கும். ஆனால் இந்த மழைப்பொழிவு எல்லாமே வெப்பசலன இடிமழை பொழிவு தான். இப்பொழுது உள்ள வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது வங்கக்கடலிலே உயரழுத்தம் வலுவாக இருக்கிறது, அரபிக்கடலிலும் உயரழுத்தம் வலுவாக இருக்கிறது. உயரழுத்தம் என்றால் இருபத்தி நான்கு மணி நேரமும் குளிர்காற்றை அனுப்பக்கூடியது. காலை பொழுது விடியும் பொழுது கூட சென்னையில கிழக்கு வானம் சிவந்திருந்திருக்கும். காரணம், அதிகப்படியான ஈரப்பதம் இருக்கிற காரணத்தினால வானத்தில் அந்த சூரிய ஒளி இருக்கக்கூடிய சிவந்த நிறம் நிறப்பிரிகையால் சிவப்பாக கொடுக்கிறது. ஆகவே கடலோரம் ஈரப்பதம் மிகுந்திருப்பது உணர முடிகிறது. காரணம் உயரழுத்த குளிரலை. பொழுது விடிந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் குளிரலையில் இருக்கக்கூடிய ஈரப்பதமானது வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து உள்ளே செல்ல செல்ல இருக்கும் ஈரப்பதமும் லேசாகி எடை குறைந்த காற்றும் லேசாகி எடை மிகுந்த காற்றும் லேசாகி வெற்றிடத்தை உள்ளே போய் ஏற்படுத்துகிறது. அதன் அடிப்படையில் தான் வெப்பம் அனலாக மாறி உள்ளே இருக்கிறது. அதன் அடிப்படையில இன்றைக்கு வெப்பம் ஈரோடு நேற்றைக்கு இருந்த அளவே இன்றைக்கும் இருக்கும். திருச்சி மற்றும் மதுரை எல்லாமே நேற்றைக்கு இருந்த அளவு இருக்கும்.
இப்ப இன்னும் வரக்கூடிய நாட்களிலே திருச்சி, மதுரை மற்றும் சேலம், ஈரோடை போலவே ஈரோ அதாவது வேலூர், திருத்தணியும் உயரும். ஆம்பூர் உள்ளிட்ட பகுதிகள், திருவண்ணாமலை பகுதிகள், இங்கே கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளும் படிப்படியாக வெப்பம் உயரும். அதாவது ஈரோடு மாவட்ட வெப்பநிலை இப்ப இருக்கக்கூடிய நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது, அதாவது நூத்தி எட்டு டிகிரி நூத்தி ஒன்பது என்பது தொடர்ந்து இந்த நூற்றி ஒன்பது டிகிரிலேயே இருந்து கொண்டிருக்கும். அதிகபட்சமாக இந்த மாத இறுதியில, அதாவது முப்பதாம் தேதி நாளை வரக்கூடிய மே மாதம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு தேதி வரைக்கும் இந்த நூத்தி ஒன்பது உயர்ந்தால் ஈரோட்டில் நூத்தி பத்து தான் எட்டும். ஆனால் இதை விட கூடுதலாக போகிறது மத்திய மாவட்டங்கள். அதாவது அரபிக்கடல் காற்று, உயரழுத்த காற்று மகாராஷ்டிர பகுதியிலிருந்து கர்நாடகா எல்லையோர தமிழ்நாட்டில் வந்து தொடப்போகிறது. வங்கக்கடல் உயரழுத்த காற்று இலங்கையிலிருந்து டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் வழியாக வட மாவட்டங்களுக்கு, வட உள் மாவட்டங்களில் குவிக்க போகிற காரணத்தினால இரு காற்று வெப்ப அலையை கொண்டு வந்து வட உள் மாவட்டங்கள்ல குவிக்க போகிறது. அதை இருக்கும் அமைப்பை பொறுத்து ஒரு நாள் திருத்தணி, வேலூர், திருப்பத்தூர் மாவட்டம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்துல நூத்தி பதினோரு டிகிரி, அதாவது நாற்பத்தி மூன்று புள்ளி எட்டு ஒன்பது வரைக்கும் போகலாம். நாற்பத்தி நாலு புள்ளி நாலு நாலு கூட எட்டலாம். அதாவது நூத்தி பனிரெண்டு டிகிரி கூட எட்டலாம். ஆனால் வேலூர், திருத்தணி நூற்றி பதினோருக்கு சாதகமான வாய்ப்பு இருக்கிறது மே ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு தேதிகளில். இது திருத்தணி மற்றும் வேலூர் மட்டும் அமையாது. ஒரு சில நாட்கள் அதே நூற்றி பதினோரு திருச்சி கூட எட்டலாம். காரணம், இரு காற்று இணைவு, மேற்கு காற்றோட வேகம், பாலக்காட்டு கணவாயிலிருந்து வரக்கூடிய காற்றோட வேகம் அதிகரிக்கும் ஒரு சில நாள். அப்பொழுது கிழக்கு காற்றும் மேற்கு காற்றும் சந்திக்கும் இடம் திருச்சியாக கூட அமையலாம். அப்பொழுது ஈரோடை விட திருச்சி வெப்பம் கூடுதலாகும், ஈரோடை விட சேலம் மற்றும் பெரம்பலூர் வெப்பம் உயரும். இது மதுரைக்கு கூட உயர்த்துவதற்கு வாய்ப்பு இருக்கு ஓரிரு நாள். அது மதுரை கூட நூத்தி பதினொன்றை எட்டலாம், பாளையங்கோட்டை கூட நூற்றி பதினொன்றை எட்டலாம். ஆக ஆரல்வாய் மொழி முதல் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் உள்ள மத்திய பகுதி வரக்கூடிய நாட்கள்ல வெப்பம் உயரும். ஈரோடு வெப்பம் இதே நிலையில் இருக்கும், நூத்தி ஒன்பதே இருக்கும். இனிமேல் வரக்கூடிய நாட்களிலே மத்திய மாவட்டங்கள் வெப்பம் உயர்வதற்கு வாய்ப்பு. அதுவும் உச்சபட்ச மிக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய, அதாவது மதிய நேரத்தை முற்றிலுமாக அனைவரும் தவிர்த்து இல்லத்திலே இருக்கக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா மே ஒன்றிலிருந்து நான்காம் தேதி வரை. இந்த நான்காம் தேதிக்கு பிறகு வெப்பம், அதாவது அக்னி நட்சத்திரம் தொடங்கி இருக்கிற காலத்துல வெப்பம் தணிந்து மழையாக மாறி இருக்கிறது. அது ஒரு மகிழ்ச்சியான தகவலாக உங்களுக்கு இந்த அறிக்கையில நான் சமர்ப்பிக்கிறேன். அதாவது மே மாதம் முதல் நான்கு நாள் அதிக வெப்பத்தை கொடுக்க போகிற அதே நிலையில இரண்டாம் தேதியிலிருந்து கர்நாடக எல்லையோரத்துல இருகாற்று இணைவு ஏற்படுத்தி வெப்பசலன இடிமழை பொழிவை திருப்பத்தூர் மாவட்டம் தொடங்கி நீலகிரி மாவட்டம் வரைக்கும் உள்ள கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும், மூன்றாம் தேதி நான்காம் தேதி வாக்கிலே கேரள எல்லையோர பகுதிகளிலையும், ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி வாக்கிலே அனைத்து மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்ட பகுதிகளுக்கும் வெப்பசலன இடிமழை பொழிவை கொடுக்க போகிற நிலையில வெப்ப அலை என்பது அதாவது அனலாக இல்லாமல் ஈரப்பதம் கூடுதலாக இருக்கிற காரணத்தினால சூடு குறைந்து புழுக்கம் அதிகரித்து வியர்வையை அதிகப்படுத்தக்கூடிய வானிலையாக மாறும் வரக்கூடிய மே மாதம் ஏழு எட்டு தேதிகளிலே. ஏழு எட்டு தேதிகளிலே சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களுக்கு கூட மழை பொழிவு கிடைப்பதற்கு சாதகம் தெரிகிறது. அதாவது மே மாத இரண்டாவது வாரத்துல கடலோர மாவட்டங்களுக்கு மழை பொழிவை கொடுக்கலாம். ஆனால் தென்கடலோரத்திற்கும் டெல்டா உள்ளிட்ட கடலோர பகுதிகளுக்கும் எட்டுமா என்பது சிரமம். ஆனால் வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், டெல்டாவின் உள்பகுதி தொடங்கி மேற்கே வரைக்கும் மே மாதத்துல இரண்டாவது வாரத்துல மழைக்கு சாதகம் இருக்கு. ஆனால் வெயில் நாலாம் தேதி வரை கொடுத்தாலும் நாலாம் தேதிக்கு பிறகு இருக்கக்கூடிய வெயிலின் சூடு குறைவாகவும் புழுக்கமும் வியர்வையும் கூடுதலாக இருக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவு தான் தவிர வியர்வைக்கு பின் தான் அந்த மழை பொழிவாக இருக்கும். இதுல மேலும் ஒரு மகிழ்ச்சியான தகவல், மே மத்தியில வங்கக்கடல்ல ஒரு வலுவான ஸ்ட்ராங் சிஸ்டம் ஒன்று உருவாகி இருக்கிறது. அது புயலாக மாறி மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசத்தை நோக்கி நகர்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுது மேற்கு காற்று, அரபிக்கடல் காற்று முழுமையாக வங்கக்கடலோரம் வந்து நல்ல ஒரு மழை பொழிவை வங்கக்கடலோரத்திற்கு மே மத்தியில கொடுப்பதற்கு மிக சாதகமாக இருக்கிறது.
நன்றி நன்றி திரு செல்வகுமார் சார், இணைப்பில் இணைந்து இந்த வாரத்திற்கு முழுமையான தகவலை கொடுத்தமைக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.